அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, பட்டி பார்த்து தேய்ச்சி ப்ரைமர் போட்டு நம்ம விட்டுருவோம் நண்பர்களே. விட்டுட்ட பிறகு டைல்ஸ் போட்ட பிறகு தான் வந்து நம்ம கலர் அப்ளை பண்ண போகிறோம். அந்த கலர் வந்து நம்ம என்னென்ன கலர் அப்ளை பண்ணுறது, எப்படி அப்ளை பண்ணுறது, அந்த ப்ராசஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து ஜேஎஸ்டபிள்யூ பெயிண்டில் நடுத்தரமான பெயிண்ட்டை தான் வந்து நம்ம வாங்கி அப்ளை பண்ணிகிட்ருக்கோம். அது என்ன பெயிண்ட்னா ஜேஎஸ்டபிள்யூ ஆர்எஸ் சில்க். அதாவது இந்த பெயிண்ட்டு தான் வந்து நம்ம வாங்கி அப்ளை பண்ண போகிறோம். இது வந்து ஒரு லிட்டருக்கு முந்நூறு எம்எல்லேருந்து நானூறு எம்எல் வரைக்கும் நம்ம தண்ணீர் மிக்ஸ் பண்ணி அப்ளை பண்ணலாம். இந்த பெயிண்ட்டோட பெனிஃபிட் என்னென்னா, இது வந்து ஏரியா கவரேஜ் கிடைக்கும், ஷைனிங் கிடைக்கும், கொஞ்சம் கில்ட்டராக இருக்கும் நண்பர்களே. அதுக்காக தான் வந்து நம்ம அந்த பெயிண்ட்டை செலக்ட் பண்ணி அப்ளை பண்ணிகிட்ருக்கோம். இது வந்து ஒரு கோட்லேயே கவர் ஆகலை, நம்ம இருந்தாலும் ரெண்டு கோட்டு தான் அப்ளை பண்ண போகிறோம். பாருங்கள், ஒரு கோட்டு அடிக்கும்போது அந்த ரோலர் பாட்டை தெரியுதா நண்பர்களே? இது மாதிரி தெரிஞ்சுன்னா கண்டிப்பாக நம்ம ரெண்டு கோட்டை தான் அப்ளை பண்ணி ஆகணும். நம்ம வந்து ரெண்டு கோடு அப்ளை பண்ண போகிறீங்கன்னா ட்ரை ஆகிட்ட பிறகு தான் நம்ம செகண்ட் கோட் அப்ளை பண்ண போகிறோம். பாருங்கள், ரெண்டு கோடு அப்ளை பண்ண பிறகு எந்த அளவுக்கு நீட்டாக இருக்குது பாருங்கள் நண்பர்களே கலரு. இது மாதிரி கலர் வந்து நீங்கள் செலக்ட் பண்ணி வீட்டுக்கு அப்ளை பண்ணுங்கள். நம்ம வந்து வீட்டுக்கு கலர் அப்ளை பண்ணும்போது மூணு is to ஒன்று, அதாவது மூணு வார் மூணு வால் வந்து ஒரு கலரும் மற்ற ஒரு வால் வந்து ஒரு கலரும் அப்ளை பண்ணுங்கள். அப்போ தான் பார்க்குறதுக்கு வீடு வந்து கொஞ்சம் நீட்டாக இருக்கும் நண்பர்களே. அதுக்காக தான் வந்து நம்ம மூணு வால் வந்து அந்த க்ரீனும் ஒரு வால் வந்து இந்த லைட் பிங்க்கும் அப்ளை பண்ண போகிறோம். இது மாதிரி கலர் அப்ளை பண்ணிட்டுனாவே வீட்டுக்கு வந்து நீட்டாக இருக்கும். அந்த ஒரு வாலில் மட்டும் நீங்கள் ஸ்டென்சில் ஒர்க்கோ இல்லை வந்து ராயல் ப்ளே ஒர்க்கோ போட்டிங்கனாவே உங்களுக்கு வந்து வால் பார்க்குறதுக்கு வந்து நீட்டாக இருக்கும் நண்பர்களே. கலரும் வந்து வேறு லெவலில் இருக்கும் நண்பர்களே. நம்ம வந்து கலர் வந்து செலக்ட் பண்ணுறதை பொறுத்து தான். நீங்கள் மூணு வால் வந்து மைல்டாகவும் செலக்ட் பண்ணுங்கள், நீட்டாக இருக்கும் அப்போ தான். அது மாதிரி நம்ம ஒரு வால் போட்டு அந்த ஒரு வாலுக்கு மட்டும் நம்ம ஸ்டென்சில் ஒர்க் போட்டிருக்கோம் பாருங்கள் நண்பர்களே, எந்த அளவுக்கு நீட்டாக இருக்குது. இந்த தகவல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.